செயற்பாடுகள்.
பேராசிரியர் வ. மகேஸ்வரன் தலைமையில் அண்ணாவியார் வந்தாறுமூலை க. செல்லையா அரங்கில் தமிழர் செவ்வியல் ஆடல் இரண்டாம் நாள் நிகழ்வுகள் இடம்பெற்றன.
அவருடைய உறுப்பினர். ஆனால் இந்த நிகழ்ச்சிகளில்
இலங்கையில இந்த கலைகளை, ஆடல் கலையையும் இசைக்கலையையும் வெகுஜனமயப்படுத்தின ஒரு முறைமை இருக்கிறது என்பதை நான் நிச்சயமாக சொல்ல வேண்டும். இந்த இடத்துல எப்படி வெகுஜனமயப்படுத்தப்பட்டது என்று சொன்னால், ஒரு அதிகாரம் சார்ந்த அல்லது போனால் வேறு எது ஒரு வேறு வேறு குடும்பங்களினால் கட்டமைக்கப்பட்ட ஒரு மரபிலே பேசப்பட்டு வந்த ஒரு கலை மரபு என்பவை சாதாரணமாக எல்லோருக்கும் உரித்தான ஒரு கலை மரபாக, ஆடல் மரபாக, பாடல் மரபாக அது பேணப்பட்டது. அதை பேணினவர்கள் எங்களுடைய நட்டுவனார்களும் எங்களுடைய இசைக்கலைஞர்களும் என்பது மிக முக்கியமானது.
தமிழர் செவ்வியலாடல் அடுத்த கட்டத்தை நோக்கி எனும் தலைப்பில் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் நுண்கலைத்துறை தலைவர் துஷாந்தி சத்யஜித் சிறப்புரை நிகழ்த்தினார்.
பல கூறுகளினுடைய கலவைதான் எங்களுக்கு ஒரு வகையில் பண்பாடு எனலாம். தனித்து ஒன்றல்ல பண்பாடு என்பது. இங்கு நடனம் என்று நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த ஆடல் மரபு கூட ஒரு தனி பண்பாட்டு கூறல்ல, அது கூட பல கூறுகளினுடைய ஒரு வடிவம்தான் இந்த நடனம் என்பது. இன்றைய சூழலில் நவீன கண்டுபிடிப்புகள் போல பல நவீன கோட்பாடுகள் எல்லாம் தோற்றம் பெற்றுவிட்டன. அந்த கோட்பாடுகள், நவீன கோட்பாடுகளின் அடியாக எமது கலைமரபுகளை நாங்கள் ஆழம் பார்க்க வேண்டிய தேவையும் அவசியமும் எங்களுக்கு இருக்கின்றது. அவற்றின் ஊடாக எங்கள் கலை வடிவங்களை நாங்கள் பகுப்பாய்வு செய்ய வேண்டிய காலத்தின் கட்டாயம் இருக்கின்றது. இவைதான் எமது கலைகளை அடுத்த கட்டத்திற்கு வளர்த்தெடுக்கின்ற முயற்சிகளாக அமைந்திருப்பதையும் நாங்கள் இங்கு காணலாம்.
கலை நிகழ்வுகளும் விழாவை அலங்கரித்திருந்தன.